வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, இந்த ஐப்பசி மாதம் பலன் நம்ம வந்து பார்க்கலாம் எல்லா ராசிக்கும். ஐப்பசி மாசத்துல என்ன சிக்னிஃபிகண்டான சில விஷயம் இருக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். பட் இந்த ஐப்பசி மாசத்துல சிக்னிஃபிகண்டா சில விஷயம் நடக்குது. என்னன்னாக்கா, ஒண்ணு, சூரியன் வந்து எப்போதுமே ஐப்பசி மாசத்துல நீச்ச நிலைக்கு போயிடுவார் ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப குரு வந்து அதிச்சாரமா போறார் உச்சஸ்தானத்துக்கு. ஸோ அது வந்து ஒரு சிக்னிஃபிகண்டான ஹேப்பன், ரொம்ப ஃப்ரீக்வெண்டா நடக்காத ஒரு விஷயம். அதிச்சாரமா உச்சத்துக்கு போறது குரு. அந்த குரு வந்து உச்சத்துக்கு போறது வந்து கரெக்டா ஒரு 1.5 மாசம் தான் அந்த உச்சத்துக்கு போய் இருப்பார். அதுக்கப்புறம் திருப்பி பேக் டு மிதுனத்துக்கு போயிடுவார். அது ஒரு சிக்னிஃபிகண்ட் விஷயம் ஐப்பசியில. இன்னொன்று வந்து சுக்கிரன் நீச்சமா இருக்கார். இப்போ நீச்சமா இருக்கிறது மட்டும் இல்லாம சனி பகவான் பார்வை இருக்கு. இது மூணுத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பலன் பார்ப்போம் எல்லா ராசிக்கும். மிதுனம், மிதுனத்துக்கு ஆக்சுவலா உண்மையாவே ரிலீஃப் டைம். இது எப்படின்னு சொல்றேன்னு கேளுங்க. சனி பகவான் 10ல இருந்து ஓரளவுக்கு தொழில வந்து ஒரு சின்ன ஹோல்டு தான் கிடைச்சிருக்கும். ஆனா இப்போ குரு, ஜென்ம குரு வந்து தொழில ஒரு அன்கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷன் கொடுத்துருப்பார் இல்லையா, அது விலகும், விலகி இன்கம் வர டைம். இப்போ வந்து நீங்க இத்தனை நாள் இந்த குரு ஜென்ம குருலேருந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைச்சு எங்கேயோ தள்ளி இருந்து, ஃபேமிலியை தள்ளி இருந்து இதெல்லாம் இருந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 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 நல்ல டைம் இது. சரியா? குழந்தைகள் விஷயங்கள்ல குழந்தைகளா இருந்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் படிப்பு ஓரளவுக்கு இந்த ஒரு மாசம் பார்த்தீங்கன்னா நல்லா கேட்சப் பண்ணுவீங்க. ஓகேவா? ஏதோ திடீர்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் படிப்புல. நம்ம நல்லா படிச்சு இப்போ இந்த இதெல்லாம் வருது பார்த்தீங்கன்னா, ஹாஃப் இயர்லி எக்ஸாம் எல்லாம் வருது இந்தியாவில். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல டேர்ம் எக்ஸாம்ஸ் எல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு டைமு. அதே மாதிரி வந்து பெண்களுக்கு வந்து குடும்பத்தில் ஒரு பெரிய ப்ளஸ், திடீர்னு வந்து அப்படியே எல்லாம் கூடி வர மாதிரி இருக்கும். நல்ல விஷயங்கள் அது. அந்த இந்த ஒரு மாசத்துல திடீர்னு ஒரு நல்ல காரியம் வர குடும்பத்தில் நடக்கும். நம்மளுடைய வாக்கு ஸ்தானம் பெட்டர் ஆகும். ஓகேவா? இதெல்லாம் ஒரு ப்ளஸ். முதல் 15 நாள் சுக்கிரன் 4ஆம் இடத்துல நீச்சமா இருக்கிறதுனால வாகனம், சொத்து இந்த விஷயங்கள்லாம் பெருசா வாங்கறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. பண்ணாலும் கேர்ஃபுல்லாக பாருங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கா, ஏற்கனவே நம்ம பார்த்துருந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒரு தடை வருதா, தடை வரா மாதிரி இருக்கா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தள்ளி போட முடிஞ்சால் பிற்பகுதியான ஐப்பசியில பிற்பகுதி மாதத்துக்கு வந்து தள்ளி போடுங்க. நவம்பர் 1 அந்த மாதிரி தள்ளி போட்டுருங்க. அப்போ வந்து எல்லாம் பெட்டர் ஆகிடும். ஸோ அதை பற்றி கவலை கிடையாது. சரியா? இந்த மாதிரி விஷயங்கள்ல மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. குரு 2ஆம் இடத்துல உச்சமாகிறது வந்து ஒரு நல்ல பலன். அதனுடைய முழு பலனை வந்து அடுத்த வருஷம் நீங்கள் அனுபவிப்பீங்க. ஆனால் இந்த ஒரு மாதம் ஒரு பிரேக் கிடைக்கும். அதுலேருந்து உங்களுக்கு நல்ல நல்ல பலன் கிடைக்கும். செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துக்கு போறார் பிற்பகுதியில். அப்போ வந்து ஒரு அசட்டு தைரியம் வரும் நமக்கு. ஏன்னா ஆட்சியாக வருவார் இல்லையா. செவ்வாய் வந்து மிதுன ராசிக்கு அவ்வளோ ஃபேவரபிள் கிரகம் கிடையாது. ஓகேவா? ஆப்போசிட். அவர் ஆட்சி ஆகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு துணிவு வரும், தைரியமாக போய் கடன் வாங்கலாம், அது இதுன்னு. அந்த தைரியத்தை அந்த மாதிரி நெகட்டிவாக யூஸ் பண்ணாமல் சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணுங்க. ஒரு ஆஃபீஸ்லேயே கூட சர்வீஸ்னால் அப்படியே நம்ம இது கிடையாது. ஆஃபீஸ் ஒர்க்கராக இருந்தால் ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் வந்ததுன்னா அதை எடுத்து தைரியமாக செய்யுங்க. அந்த மாதிரி விஷயத்துல துணிவை காட்டுங்க. அதை விட்டுட்டு நம்ம கடனை வாங்கலாம், இதை பண்ணலாம், அதை வளர்க்கலாம்னு இல்லாமக்கி ஒரு புதுசாக ஒரு ஜாப் எடுத்துக்கோங்க, நல்லா உழைக்கிற விஷயங்களை பண்ணுங்க, அது நல்லது பண்ணும். குடும்ப பெண்களாக இருந்தாங்கன்னா ஒரு புதுசாக ஒரு விஷயங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை நம்ம பண்ணலாம்னா அதெல்லாம் பண்ணுங்க. மற்றபடி வந்து தப்பான அசட்டு தைரியங்களை அது பண்ணுங்க, அது நெகட்டிவாக கொண்டு விட்டுரும். அது வந்து பிற்பகுதியில், சரியா? அது மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. 5ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் முதல் பகுதியில் இருக்கிறது. குழந்தைகள் விஷயங்கள்ல கேர்ஃபுல்லாக இருங்க. திடீர்னு வந்து ரத்த சம்பந்த நோய்கள், இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் வந்து வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. விட்டமின் டி குறைபாடுகள், எப்போதும் சூரியன் வந்து நீச்சமாச்சுனாக்கா விட்டமின் டி குறைபாடு, அது ரிலேட்டட் போன் ப்ராப்ளம் இதெல்லாம் வரும். ஓகேவா? அந்த விட்டமின் டி குறைபாடு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம், எல்லாத்துக்கும் சயின்டிஃபிக் ரீசனும் இருக்கு. ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் நீச்சமாகிறது, கிளவுடி சீசன் வேற. சூரியன் எப்படி இருந்தாலும் உள்ள இருப்பார், வெளியில வர்றது கொஞ்சம் கஷ்டம். விட்டமின் டி நமக்கு குறைவாக தான் கிடைக்கும். ஆனால் இந்தியாவில் விட்டமின் டி குறைபாடு கொஞ்சம் கம்மி தான், ஏன்னா நிறைய வெயிலும் இருக்கு, இது பண்ணலாம். ஆனால் இப்போ வந்து அதுவும் ஜாஸ்தியாக தான் ஆகுது. ஸ்டாட்டிஸ்டிக்கலி வந்து இந்தியாவிலையும் விட்டமின் டி குறைபாடு நிறைய இருக்கு. அது ரிலேட்டடாக அது விட்டமின் டி இல்லைன்னா கால்சியம் அப்சார்ப்ஷன், போன் க்ரோத் இதெல்லாம் இருக்கும். கேர்ஃபுல்லாக இருங்க. குழந்தைகள் விஷயங்கள் அது அந்த மாதிரி விஷயங்கள்லையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, சரியா? மற்றபடி எல்லாம் வந்து நல்லபடியாக இருக்கும். இப்போ ஒரு நல்ல ரிலீஃப் பீரியட் தான். குரு ஜென்ம குரு மாறுறது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு மாசத்தை யூஸ் பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணிக்கலாம், சரியா? All the best. Thank you.